இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
கரைச்சி வடக்கு சமாசத்தின் உபதலைவர் ராசதுரை சந்திரமௌலிசன். இன்று 14/9/2024 இன்றைய ஒரு நிகழ்வானது எங்களுடைய தமிழ் மக்களினுடைய ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றனர். பொது கட்டமைப்பு ஊடாக 39 வேட்பாளர்களை இலங்கை அரசு இன்று ஜனாதிபதிக்காக வேட்பாளராக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய இந்த தமிழ் மக்கள் 1948ஆம் ஆண்டிலிருந்து 8 தடவைகள் தமிழ் மக்கள் அக்காலத்து தமிழ் தலைவர்களுடைய அனுசரணையுடன் தமிழ் மக்கள் வாக்களித்து வந்தது உண்மையிலே அது ஒரு போற்றத்தக்க விடயம். ஆனால் எமது தமிழ் மக்கள் சொல்லோனா துன்பங்களை இந்த 8 ஜனாதிபதி காலத்திலேயும் அவர்கள் அனுபவித்து வந்திருக்கின்றார்கள். அந்த காலத்திலே அந்த தலைவர்களால் சொல்லப்படுறது உங்களுக்கான தீர்வுகளை, உங்க தமிழ் மக்களுக்கான தேவைப்பாடுகளை நாங்கள் செய்து தருவோம் என்றது காலத்துக்கு காலம் அந்த அரசு சொல்லி வந்ததே தவிர இன்று வரைக்கும் இன்று நாங்கள் இடம்பெயர்ந்து நாங்கள் சென்று மீள்குடியேற்றப்பட்டு 15 வருடங்கள் என்று கடந்த நிலையிலும் அதுக்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. அந்த வகையிலே தமிழ் மக்கள் இன்று இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது கட்டமைப்பு ஊடாக பாவண்ணா அரியநேந்திரன் அவர்களை ஜனாதிபதி தேர்தலிலே முன்னிறுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் இன்று தமிழ் மக்களாகிய நாங்கள் இன்று நாங்கள் சொல்ற விடயம் என்னென்றால், எமது கமாக்கார அமைப்புகளாக இருக்கலாம், மாதர் சங்கங்களாக இருக்கலாம், கடத்தொழில் சங்கங்களாக இருக்கலாம், விளையாட்டுக் கழகங்களாக இருக்கலாம், சமாஜங்களாக இருக்கலாம், எமது வன்னி மண்ணிலே இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றதை நாங்கள் முடிவெடுத்து விட்டோம். அந்த வகையிலே அந்த பாவண்ணா அரியநேந்திரன் ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்துக்கு எமது தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த வாக்களிக்க வேண்டும் என்றதை நாங்கள் எமது தமிழ் மக்கள் அனைவரிடமும் அன்பாக இந்த நேரத்திலே வேண்டியிருக்கின்றோம். காரணம் என்றால், இன்று இலங்கை பொறுத்தளவிலே வடக்கு கிழக்குக்கு தென்னிலங்கையிலிருந்து தங்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக பல சிங்கள தலைவர்கள் வடக்கு கிழக்கிலே இங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் அந்த வகையிலே எங்கட தமிழ் மக்கள் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெல்ல முடியாது என்ற ஒரு மனநிலை இருந்தாலும் கூட நாங்கள் 8 ஜனாதிபதி தேர்தலையும் நாங்கள் வாக்களித்து ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு செய்து வந்தோம். அந்த வகையிலே நாங்கள் இன்று எமது தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்து நாங்கள் 9வது ஜனாதிபதிக்கு எங்களுடைய ஜனாதிபதியை நாங்கள் கொண்டு வர முடியாது இருந்தாலும் நாங்கள் தமிழ் வேட்பாளருக்கு பாவண்ணா அரியநேந்திரனுக்கு வாக்களித்து நாங்கள் எங்களுடைய இவ்வளவு காலமும் நடந்த 48ல இருந்து இன்று 2024 வரையான காலத்திலே தமிழ் மக்கள் சொல்லோனா துன்பங்களையும் பல இடர்களையும் சந்தித்து வந்த வகையிலே நாங்கள் அவருக்கு வாக்களித்து அனைவரும் வடக்கு கிழக்காக இருக்கலாம், மலையமாக இருக்கலாம், முஸ்லிம் சகோதரர்களாக இருக்கலாம், இந்த அரியநேந்திரன் பவன் அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அனைவரையும் தமிழ் மக்கள் அனைவரையும் நாங்கள் அன்பாக வேண்டி நிற்கின்றோம் என்பதை நான் தெரியப்படுத்தி எனது இதை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.